முருக பக்தருக்கு ஸ்பெஷல் வணக்கம். இந்த பதிவு பங்குனி உத்திரம் 2025 பத்தி தான். இந்த வருடம் ஏப்ரல் 11ஆம் தேதி தான் பங்குனி உத்திரம் வருது. பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் கூடவே பங்குனி மாசம், இது மூணுமும் சேர்ந்து கலந்து வரக்கூடிய ஒரு திருநாள் தான் பங்குனி உத்திரம். இது வந்து தெய்வீக திருமணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ராமர் சீதை, முருகர் தெய்வானை, பெருமாள் தாயார், இந்த மாதிரி நிறைய கல்யாணங்கள் இந்த நாளில் நடந்திருக்கு. சிவபெருமானை நாம வந்து பூஜிக்கக்கூடிய அற்புதமான திருநாள் இந்த ஒரு நாளாக தான் இருக்க போகுது. மொத்தமா எல்லா சாமியும் இந்த திருநாள்ல கண்டிப்பா நம்ம கொண்டாடலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வந்து பால் குடம் எடுத்து பாலாபிஷேகம் செய்யும் போது இன்னுமே சிறப்பான பலன்கள் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரம் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, என்ன செஞ்சாலும் திருமணம் வந்து கூடவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க, ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு ஆனா கல்யாண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, எப்போ பார்த்தாலும் சண்டையா வருது அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா இந்த விரதத்தை வந்து தாராளமா மேற்கொள்ளலாம். நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு 11 நாள் விரதம் இருங்க. எந்த ஒரு திருநாள் வந்தாலும் இந்த மாதிரி விரதமா நம்ம இருந்து பண்ணும்போது இன்னுமே சிறப்பான பலன்கள் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். இப்போ கந்த சஷ்டி விரதமா இருக்கட்டும், தைப்பூசத்தை நோக்கி சில பேர் 48 நாள் விரதம் கூட இருந்திருப்பாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த பங்குனி உத்திரத்தை நோக்கி கூட 48 நாள் விரதமா இருந்தவங்க கூட இருக்காங்க. அப்படியெல்லாம் முடியல அப்படின்னாலும் கடைசியா ஒரு 6 நாள் இல்லைன்னா 11 நாள் வந்து இந்த விரதத்தை வந்து தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். கல்யாண விரதம் அப்படின்னாலே, கல்யாணம் அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷமான ஒரு திருநாளாக தான் இருக்கும். அன்னைக்கு நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. இதுதானே உண்மை. இந்த விரதத்தை நம்ம இருக்கும்போது கல்யாண குணநலங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கக்கூடிய எல்லா ஒரு அம்சமும் இந்த விரதம் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். கண்டிப்பா லாங் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், முருகரை எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம், அலங்காரம் செய்யலாம், நைவேத்தியம் என்னென்ன பதிகங்கள் படிக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு 11 நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை என்னவோ அதற்கேற்ப நீங்கள் திருப்புகழில் எல்லா பதிகங்களும் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பாராயணம் செய்கிறது அப்படின்றது இன்னுமே கூடுதல் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு தரும். முடிஞ்சால் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பாராயணம் செய்கிறது இன்னுமே சிறப்பாக இருக்கும். நமக்கு படிக்க தெரியாது அப்படின்றவங்க இப்போ யூடியூப்ல மொபைலில் எல்லாமே வரும். அந்த மாதிரி போட்டுட்டு மனதார நீங்கள் அதை கேட்டாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் மனசார உள்ள முருகி முருகரை வேண்டி பாருங்க. நீங்கள் கேட்டது எல்லாமே கேட்டபடியே கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க.